எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாஸ்தா ஐயப்பன்.
சபரிமலைக்கு போகும்போது இருமுடியில் நம்ம நெய் தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போவோம்.
அந்த நெய் தேங்காவோட தாற்பயம் என்ன அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அஞ்சுவதும் அடிபணிவதும் ஐயன் ஒருவனுக்கே. இந்த மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பான மாதம். மனதுல யாரு ஐயனை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க முன்னாடியே தோன்றி அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம் ஐயப்பன். அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வத்தை பத்தி பலவித தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சபரிமலைக்கு போகும்போது இருமுடி கட்டி இருமுடிக்குள்ள நெய் தேங்காய் ஆனா அந்த நெய் தேங்காவோட தாற்பயம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுதான் நம்ம எடுத்துட்டு போறோமா?
எடுத்துட்டு போவோம்.
கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் இதை செஞ்சாங்க, நம்ம அதை செய்யறோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதோட தாற்பயம் என்ன அப்படின்னா, தேங்காய் அப்படின்றது அழுகக்கூடிய பொருள். ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெய்யானது எப்பயுமே கெட்டு போகாது. அதே மாதிரி தாங்க அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ள அழியவே அழியாத ஆன்மா இருக்கு. இப்ப நம்ம நெய் எடுக்கும்போது பாலை காய்ச்சி பால் வந்து அப்படியே தயிராகி அப்புறம் வெண்ணெயாகி அப்புறம் நெய்யாகுது. ஸோ அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு கடந்து தான் அது அழியவே அழியாத ஒரு நெய்யா நம்மளுக்கு கிடைக்குது. அதே போலதான் நம்மளோட ஆன்மாவானது இந்த பூமியில வரும்போது நிறைய கர்மாக்களை சுமந்துட்டு வந்திருக்கு. அந்த கர்மாக்கள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு படிநிலையா கடந்து அதை கழிச்சு ஒரு புனிதமான என்றுமே அழியாத அந்த ஆன்மாவை இறைவன் திருவடியில சேர்க்கணும் அப்படின்றதுதான் இந்த நெய் தேங்காவோட தாற்பயம். சாஸ்தா அப்படின்னா என்ன அப்படின்னா கட்டளை இடுபவன். அதாவது ஐயப்பன் விஷ்ணுவுக்கும் சிவபெருமானும் இரண்டும் இரண்டரை கலந்த ஒரு ரூபம் தான் ஐயப்பன். அதனாலதான் ஐயப்பனை ஹரிஹர சுதன் அப்படின்ற பெயரால அழைக்கிறாங்க. சாஸ்தா அப்படின்றது அனைவருக்கும் கட்டளையிடுபவன். அதாவது அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக நாயகர்கள், தேவர்கள், தேவகணங்கள், சித்தர்கள், முனிவர்கள், பிரபஞ்சம், பஞ்சபூதம் எல்லாத்துக்குமே கட்டளையிடக்கூடியவர் அப்படின்றத குறிக்கிறது தான் இந்த சாஸ்தா
அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் புராணங்களில் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. அதில் பகவான் தன்னோட அவதாரம் எதுக்கு அப்படின்றதையும், தான் ஒரு சாதாரண குழந்தை இல்லை, என்னோட அவதாரமே மகிழ்ச்சியை அளிக்கிறதுக்கு தான் அப்படின்றதையும், குழந்தையாக இருந்து பனிரெண்டு வருடம் மன்னருக்கு மகனாகவும் இருந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னோட வேலை என்ன அப்படின்றதையும் சொல்லிட்டு தனக்காக ஒரு கோவில் கட்டுங்க அப்படின்றதையும், இந்த கோவில் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற முறைகளையும் ஐயப்பனே சொன்னதா புராண கதைகள் இருக்குது. அதன்படி இந்த ஆலயம் அமைப்பதற்காக பூமி பூஜை போட்ட நாள் தான் கார்த்திகை ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. கோவில் கட்டி கும்பாபிஷேகம் ஆன நாள் தை ஒன்று, மகர சங்கராந்தி அன்னைக்கு. இதனோட ஆழமான தாற்பயம் எதை விளக்குது அப்படின்னா, கார்த்திகை ஒன்றாம் தேதி பூமி பூஜை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோவில் எழும்புறத போல கார்த்திகை ஒன்றாம் தேதி தோளில் மாலையாகவும் மனதில் ஐயனையும் நினச்சி நம்மளும் நம்மளோட மனதில் ஐயனுக்காக கோயில் எழுப்பி எப்படி தை மாதம் ஒன்றாம் தேதி கோவிலுக்காக கும்பாபிஷேகம் பண்ணாங்களோ அதே மாதிரி தை ஒன்றாம் தேதி நம்ம மலையில் போய் ஐயனை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஆழமான கருத்தை இது குறிக்குது. அடுத்தபடியாக ஐயப்பன் கோவிலுக்கு நம்ம மாலை போட்டு போகும்போது இந்த மாதிரி உடையை தான் அணியணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதுக்கான ஆழமான கருத்து என்ன அப்படின்னா, அழியக்கூடிய இந்த உடலுக்கு எதுக்கு அலங்காரம்? அது மட்டும் இல்லாமல் ஐயனை தேடி போகும்போது நான் பெரியவன், நான் பணக்காரன், நான் ஏழை அப்படின்ற எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லாரும் இறைவனுக்கு ஒன்று தான் அப்படின்ற உணர்த்துற விதமாக தான் இந்த ஒரே மாதிரியான ஆடை அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிசாமியாக இருக்கும்போது என்ன விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறோமோ அதே விதிமுறை தான் குருசாமி ஆனாலும் மகா குருசாமி ஆனாலும் எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படின்றது இதில் நியதி. இங்கே குருவோட அவசியம் என்ன? குரு எந்த இடத்துல நின்று இறைவனோட அருளை நம்மளுக்கு பெற்று தர்றாரு அப்படின்னா, குருவருள் இல்லையே திருவருள் இல்லை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு செயலை எடுத்தாலும் நம்ம குருவோட சரியான வழிகாட்டலில் நம்ம போகும்போது தான் எந்த வித மனக்குழப்பமும் சஞ்சலமும் இல்லாமல் இறைவனை சரணடைய முடியும். சாதாரணமாக கையில் ஒரு பேனா பிடிச்சு எழுதுறதுக்கே ஒரு குருவோட துணை தேவைப்படுது.
அப்ப அண்ட சராசரத்திற்கும் அதிபதியாக இருக்கிற இறைவனை அடையிறதுக்கு கண்டிப்பா குருவின் துணை தேவை.
அறியாமை எனும் இருளை போக்கி வெளிச்சத்தை காட்டக்கூடியவர் குருவே. சபரிமலைக்கு மட்டும் ஒரு சிறப்பான தனிச்சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு கோவில் கட்டணும், அது எந்த இடத்துல கட்டணும், எப்படி கட்டணும், தனக்கு முன்னாடி பதினெட்டு படி இருக்கணும் அப்படின்ற எல்லா விதமான விஷயத்தையும் ஐயப்பனே சொல்லி கட்டப்பட்டது தான் இந்த ஐயப்பன் கோவிலோட தனிச்சிறப்பு. ஐயன் தன்னோட திருவாக்கினாலேயே எப்படி விரதம் இருந்து இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்றத முதற்கொண்டு ஐயனே சொன்னார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விதியில் முதல் விதியே குருவோட வழிகாட்டலில் போகணும் அப்படின்றது தான். விரதம் தொடங்குறதும் குருவோட தலைமையில் தான், விரதம் முடிவடைகிறதும் குருவோட தலைமையில் தான். ஏன்னா ஐயன் சபரிமலையில் சிங் முத்ரா வச்சு ஒரு குருவாக தான் அமைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் அந்த விரதமானது நிறைவடையுது. அதனால தான் குருவின் குருவே சரணமையப்பா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல்களை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை போட்டிருக்க எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த ஒரு பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு பிரார்த்தனையும் எதுக்குன்னு தெரியாமலே பிரார்த்தனை வழிபாடு செய்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பின்னாடி இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரார்த்தனையில் ஈடுபடும் போது பல மடங்கு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி. ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.